ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நம்ம எல்லாரும் நித்தியம் இந்த மார்கழி மாதம் தொடங்கி திருப்பாவையினுடைய தாத்பரியமாக ஒரு ஒரு பாசுரத்தினுடைய தாத்பரியமும் முக்கியமான தாத்பரிய அம்சம் பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது பாகவத வைபவம் அப்படின்ற விஷயம். ஓங்கி உலகளந்த அப்படின்ற நேற்றைய பாசுரத்துல தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோடு கையிலவள பூங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து அப்படின்னு ஆண்டாள் சொல்ற. இப்போ இந்த கோபிமார்கள் எல்லாரும் இந்த நீங்காத செல்வம் இவர்களுக்கு நிறைய வேண்டும் அப்படின்றச்சே, மழை பொழிய வேணும் அப்படின்றச்சே, மழை பொழிந்ததா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. மழை பொழிந்ததா இல்லையா இதான் கேள்வி. இப்போ மழை பொழிந்தது அப்படின்றது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நாலாவது பாசுரத்துக்கு போனா தான் தெரியும் மழை பொழிந்தது அப்படின்றது. இவ திங்கள் மும்மாறி பொய்துன்னு சொல்லிட்டா. சொன்ன பிற்பாடு மழைக்கான அதிபதி பர்ஜன்யன் அப்படின்ற தேவதை அங்க வரான். அங்கே வந்து இவர்களிடத்திலே நீங்கள் என்னை நியமிக்க வேண்டும், அதற்கு அனுகுணமாக உங்கள் நியமனமடியாக விஷயங்களை செய்கிறேன் அப்படின்னு சொல்றான். இதுதான் பாகவதர்களுக்கு இருக்கக்கூடிய வைபவம். அதாவது கூரத்தாழ்வான் இடத்துல சில பேர் கேட்டாளாம், சுவாமி தேவதாந்தரங்களை கண்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் கேள்வியை மாத்தி கேளு அப்படின்னு விட்டார். தேவதாந்தரங்கள் எங்களை கண்டால், ஸ்ரீ வைஷ்ணவர்களை கண்டால் என்ன செய்யும் அப்படின்னு கேளு, இப்படி கேட்காதே அப்படின்னு சொல்லிட்டார். என்ன அர்த்தம் அப்படின்னால், ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே மிக்க பெரும் தெய்வமாக இருக்கிறான். மற்ற தேவதாந்தரங்களத்திலே செல்லாமல் இருப்பவர்கள் அப்படிப்பட்ட மறந்தும் புறந்தொழா மாந்தரான ஸ்ரீ வைஷ்ணவர்களை மற்ற தேவதைகள் எல்லாம் அனுவர்த்தித்து போகும், அனுசரித்து போகும் என்று நம் பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். ஸ்வபுருஷம் அபிவீக்ஷ பாசஹஸ்தம் வததி யமக்கில தஸ்ய கர்ணமூலே பரிஹர மதுசூதன பிரபன்னாம் பிரபுரவம் அந்யன்ரணாம் ந வைஷ்ணவானாம். இது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் பாரு.
இந்த யமன் தன்னுடைய கிங்கரர்களை பார்த்து, வைஷ்ணவர்களை கண்டால், ஸ்ரீ வைஷ்ணவர்களை கண்டால் விட்டுவிடுங்கோள், அவர்களிடத்திலே செல்லாதீர்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப அவ கேட்கிறா, ஏன் என்ன தப்பு அப்படின்னு கேட்டா, நீர் பிரபுவாச்சே அப்படின்னா, நான் மற்றவாளுக்கு தான் பிரபு, ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எனக்கு பிரபு அப்படின்னு சொல்றான். அந்த இடத்துல திறம்பேல் மின் கண்டீர் திருவடி தன் நாமம் மறந்தும் புறந்தொழாமாந்தர், அவர்களை நமன் நன்றாக நடத்த வேணும், அவர்களிடத்திலே செல்லாதீர்கள் என்று தன் தூதுவரிடத்திலே செவிக்கு சொல்லுகிறான் காதுக்கு. எப்படி யமன் தன் கிங்கரர்களிடத்திலே மாதவனுடைய அடியவர்கள் மதுசூதனனுடைய அடியவர்களிடத்திலே நீங்கள் அனுவர்த்தித்து செல்லுங்கோள் அப்படின்னு சொன்னார் போல, இங்கும் மழை பொழிய வேண்டும் என்று இவர்கள் நோன்பிருக்கிறார்களே, இவர்கள் கண்ணனுடைய அடியவர்கள், அதனாலே இவர்களிடத்திலே அனுவர்த்தித்து இவர்களுக்கு என்ன மாதிரியான மழை வேணும்னு கேட்டு அதன்படி நடந்து கொள்வோம் என்று பர்ஜன்யன் என்கிற தேவதை அங்கே வந்து விடுகிறான். அவனிடத்திலே நியமிக்கிறார்கள். ஆழிமழை கண்ணா ஒன்னு நீ கை கழவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து குடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் அப்படின்னு நியமிக்கிறார். இது பாகவதர்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பெரும் ஏத்தம். இந்த மழை பொழியணும்னா யார் யாருக்கெல்லாம் மழை பொழியிரும் அப்படின்னா, அரசனுக்கு மழை, அந்தணருக்கு மழை, அதே போல கற்புடை பெண்டிருக்கு மழைன்னு சொல்லப்படுகிறது. இந்த கோபிமார்கள் எல்லோரும் கற்புடைய பெண்டீர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லோருமே கற்புடைய பெண்டீர்கள் என்று கொள்ள வேண்டும். உண்மையான ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு எது லட்சணம் அப்படின்னா, மறந்தும் புறந்தொழாமை தான் முக்கியமான விஷயம்னு காட்டப்படுறது. ஆத்மா அந்த எம்பெருமானுக்கு அடிமையாகவும் உடமையாகவும் இருக்கிறது. இந்த ஆத்மாவுக்கும் அவனுக்கும் பர்த்ருபாரிய சம்பந்தம், கணவன் மனைவி உறவு இருக்கிறது. இந்த ஆத்மா என்னைக்குமே ஸ்திரீ பிராயனாக இருக்கிறான். அப்படின்னா இந்த ஆத்மா ஸ்திரீ. அப்ப இந்த ஸ்திரீக்கு எது முக்கியம் அப்படின்னா கற்பு முக்கியம். எப்படிப்பட்ட இந்த கற்பு இந்த ஆத்மாவுக்கு முக்கியம்னா, இந்த ஆத்மா அவனுடைய சொத்து என்று உணர்ந்த பிற்பாடு, அவனுக்கு மட்டுமே ஆட்பட்டவன் என்று உணர்ந்த பிற்பாடு வேறொரு இடத்திலே செல்லுவதில்லை. அப்போ அவனுக்கு மட்டுமே ஆட்பட்டு வேறு இடத்துக்கு செல்லாத கற்பு நெறி ஸ்ரீ வைஷ்ணவர்களிடத்திலே இருக்கிறது. அதே கற்பு நெறி கோபிமார்களிடத்திலே இருந்தது. அதனாலே அவர்கள் மழை பொழிய வேண்டும் என்று சொல்ல அடுத்த க்ஷணம் பர்ஜன் என்ற தேவதை அங்கே வந்து விட்டான். இதுதான் பாகவதருடைய பெருமை என்னை பாசுரத்தாலே ஆண்டாள் காட்டி அருளுகிறாள். அடுத்த பாசுரத்திலே நாளை சந்திப்போம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.